அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏய், நீ என்ன அவ்வளோ பெரிய ரவுடியா என்ன? ஏன் போலீஸு அடி வாங்கினதை பார்த்தா ரவுடி மாதிரி தெரியலையா என்ன? ஏன் வெக்கமா இல்லை? அடி வாங்கிட்டு ரவுடின்னு சொல்கிற? ஏன் போலீஸ் ஒன்றுமே இல்லாமல் மைக்கை பிடிச்சிட்டு நான் யார் தெரியுமா, நான் ரவுடின்னு சொல்கிறாங்களே, அவங்களுக்கு நான் பெட்டர். இன்னைக்கு வாங்குவேன், நாளைக்கு கொடுப்பேன், போதுமா? ஏ ஜெயில் என்ன உன் வீட அடிக்கடி வந்து போகிற? நான் எங்கேயா வர்றேன்? நீங்கள் தானே பிடிச்சி வந்து போடுறீங்க. அது மட்டும் இல்லை போலீஸ், ரவுடின்னு ஃபார்ம் ஆயிட்டா அடிக்கடி வந்து ஜெயிலை பார்த்துட்டு போகணும். அப்போ தான் வெளியில் இருக்கவங்க நமக்கு பயப்படுவாங்க. இந்நேரம் என் பொண்டாட்டி பேச்சு தாய்க்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அவள் ஜாமீனில் எடுக்க வந்துட்டே இருப்பா.
Later.
என்னது, நம்மளை ஜாமீனில் எடுக்க நம்ம பொண்டாட்டி பேச்சு தாயை இன்னும் காணோம். ஆ, நம்ம பொண்டாட்டி பேச்சு தாய் வந்துட்டா. சார், என் புருஷனை ஜாமீனில் எடுக்கணும். ஏ நீயும் ஒவ்வொரு வாட்டி ஜாமீன் எடுத்துகிட்டு தான் இருக்க. ஏ உன் புருஷன் திருந்த மாட்டேங்கானே. ஏ அடிக்கடி உள்ளே வந்துட்டு தானே இருக்கான். என்னங்க பண்ணுறது, என் தலை விதி. பேச்சு தாயி, யார் முன்னால என்ன வார்த்தை சொல்கிற? ஆ? ஏ நீ குடிக்கலன்னா தலைவலிக்குன்னு சொல்கிறோம்ல. ஏ அது மாதிரி அவள் தலைவிதின்னு சொன்னா என்ன தப்பு? குடிக்கிறதும் குடிக்காமல் இருக்கிறதும் அவங்கவங்க விருப்பம். குடிக்காதவங்கெல்லாம் நல்ல புருஷனாக இருக்காங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? ஹலோ, ஜாமீன் எடுக்க வந்தவங்ககிட்ட வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்காம மொதல் ஃபார்மாலிட்டியை முடிச்சு என்னை வெளியில் விடுங்க.
Later.
ஏ டூ not four, அவனை வெளில விடு. அப்பாடா, வெளியில் வந்தாச்சு. பேச்சு தாய் இருக்கிற வரைக்கும் நமக்கு கவலையே இல்லை. இனிமேலாவது குடிக்காம ஒழுங்கா குடும்பத்தை பாரு, புரியுதா? இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு. ஏ கொழுப்பை பார்த்தியா? ஆமாம், ஏன் பேச்சு தாய் ஜாமீன் எடுக்க வர்றதுக்கு லேட்டு? கேப்பையா, ஏன் கேட்க மாட்ட? அப்பப்போ வந்து எடுக்கிறோம்ல, அந்த திமிரு உனக்கு. வீட்டில் ஒரு நல்ல சோறு சமைச்சு சாப்பிட முடியல. ஆனால் உனக்கு அப்பப்போ ஜாமீனுக்கு அதை இதை விற்று விற்று கொண்டாந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. புருஷன் வேணும்னா எல்லாம் தான் செஞ்சாகணும், புரியுதா? ஏ நான் தெரியாம தான் கேட்கேன், குடிச்சா வீட்டில் இருக்க மாட்டியா? ஆஹா, நல்லா கேட்குறாரியா கேள்வி. குடிக்கிறதே கடையில் தான், அப்புறம் எப்படி வீட்டில் இருக்க முடியும்? ஏ இவங்கிட்டலாம் பேச முடியாது, கூட்டிகிட்டு போமா.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா வெளியில் வந்தாச்சு. ஏன் இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிற? இல்லைன்னா மட்டும் உடம்பு கெட்டு போகாதா என்ன? நல்லா வக்கனையாக பேசு. இந்த குடியை எப்போதாயா விடுவ? நல்லா கேட்ட பேச்சு தாய், நீ கேட்ட கேள்விக்கு பதில் என்னால் மட்டும் இல்லை, குடிக்கிற யாராலையும் சொல்ல முடியாது, புரிஞ்சதா?
ஆ, என்னது கழுத்தில் தாலியை காணோம்? அதை அடவு வச்சு தாயா வந்து பெயில் எடுத்தேன். ப்ஷு, அம்மா, ஏன் அடிக்கிற? எவ்வளோ தைரியம் இருந்தா மறுபடியும் நீ அடகு வைப்ப? யோ, அடகு வைக்கலனா உன்னை எப்படியா ஜாமீனில் எடுக்க முடியும்? எத்தனை வாட்டி தான் அதை கொண்டு போய் அடவு வச்சு திருப்பிக்கிட்டு அடவு வச்சு திருப்பிக்கிட்டு இருப்ப? ஆ, ஒரே எதிரியாக வித்துட்டா நாலு காசு அதிகமாக கிடைக்கும்ல. அட பாவி மனசா, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு எங்கேயாவது கோலம் குட்டையில் விழுந்து செத்து போயிருக்கலாம். கட்டுன தாலியை விற்க சொல்றியே, நீ எல்லாம் ஒரு புருஷனா? ஆ, சாரி பேச்சு தாயி, உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். நீ ஒவ்வொரு முறையும் இந்த தாலியை அடக வைக்கிறப்போ என் நெஞ்சே வெடிச்சு செதறிடும். கழுத்தில் தாலி இல்லாமல் உன்னை பார்க்குறப்போ என் கண்ணுலேருந்தே தண்ணி வருது பேச்சு அம்மா. யோ, பேசுறது நீதானாயா? எனக்கே அழுக வந்துடும் போல இருக்கே ஐயா. கண்டிப்பாக நீ திருந்திருவையா. ஆமாம், நீ திருந்திருவ. சரி, அது போகட்டும் பேச்சு தாயி, தாலியை அடகு வச்சு அந்த பணத்தில் எவ்வளோ மீதி இருக்கு? ஐநூறுரூவா மீதி இருக்கியா? ஆமாம், எதுக்கு கேட்குற? நான் எதுக்கு கேட்பேன்னு உனக்கு தெரியாதா? ம், ஒரு குவார்ட்டர் வாங்கணும், அதுக்காக தான். தூ.